வணக்கம் நண்பர்களே. இன்று மெமரி யூனிட் என்றால் என்ன, என்னென்ன மெமரி யூனிட் வ இருக்கிறது, அந்த மெமரி யூனிட்டை பயன்படுத்தி computer எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் ஆகுது அப்படின்ற என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெமரி யூனிட்டை பயன்படுத்தி computer எப்படியெல்லாம் ஸ்பீடாக ஒர்க் ஆகுது என்பதை ஒரு செஃப்பு எப்படி ஒரு டிஷ்ஷை சீக்கிரமாக சமைச்சு முடிக்கிறாரு அப்படின்றத வச்சு கணினி செயல்பாடு எப்படியெல்லாம் ஸ்பீடாக நடக்குது அப்படின்றத எளிய முறையில் புரிந்து கொள்ள போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். computer மெமரி யூனிட் என்பது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு நினைவகம் என்று தமிழில் சொல்லுவாங்க. ஒரு ப்ரோக்ராமை செய்வதற்கு அல்லது ஸ்டோர் பண்ணுறதுக்கு, திரும்ப எடுப்பதற்கு இந்த முக்கியமாக இந்த மெமரி யூனிட் நம்மளுக்கு அவசியமாக இருக்குது. குறிப்பாக ரெண்டு நம்பரை நம்ம கொடுக்குறோன்னா அது டெம்பரரி ஸ்டோரேஜ் டிவைஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் தற்காலிகமாக. அப்புறம் அந்த ரெண்டு நம்பரை எடுத்து இப்போ for example five plus five equal to டென்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ப்ராசஸ் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்கும். அதுவும் போய் டெம்பரரியாக ஸ்டோர் ஆகி வச்சுருக்கும். அஞ்சு subject Tamil, English, maths, science, social science அப்படின்ற மார்க்கை நம்ம கொடுக்கும்போது அது டெம்பரரியாக ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அது ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இது மாதிரி நம்ம செய்கிற ப்ரோக்ராமை டெம்பரரியாகவோ இல்லை நிரந்தரமாகவோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தேவையான பொழுது எடுத்து கொடுக்கறது தான் மெமரி யூனிட்னு சொல்லுவோம். மெமரி கம்ப்யூட்டரோட ஸ்பீடை நிர்ணயிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது. எந்த ஒரு ப்ரோக்ராம் நம்ம செய்கிற ப்ரோக்ராமையும் நிரந்தரமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஹார்ட் டிஸ்க்குன்னு. அந்த நம்மளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை, இன்ஸ்ட்ரக்ஷனை ஹார்ட் டிஸ்கில் எடுத்து மைக்ரோ ப்ராசஸ் என்ன பண்ணுது, ப்ராசஸ் பண்ணுது. அப்போ அந்த மைக்ரோ ப்ராசஸர் போய் ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற நம்மளோட ப்ரோக்ராம்ஸ், நமக்கு தேவையான ப்ரோக்ராம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதை எடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இந்த மெமரி யூனிட் ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த மெமரி யூனிட்டை வந்து அது எப்படி பயன்படுது, அதோட ஸ்பீடு, அப்புறம் எவ்வளோ தூரம் மைக்ரோ ப்ராசஸ் பக்கத்தில் அது ஒர்க் ஆகுது, அதை பொறுத்து இந்த மெமரி யூனிட்டை வகைப்படுத்தியிருக்காங்க. முதல் வகை என்னென்னா ப்ரைமரி மெமரி ஆர் மெயின் மெமரின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது செகண்டரி மெமரி, மூன்றாவது கேட்ச் மெமரி, நாலாவது விர்ச்சுவல் மெமரி, அஞ்சாவது ரிஜிஸ்டர் மெமரி. இப்போ நம்ம ஒவ்வொரு மெமரி எப்படி யூஸ் ஆகுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன், இந்த ப்ரைமரி மெமரி, தமிழில் முதன்மை மெமரின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரைமரி மெமரி அப்படின்னா நம்ம செய்கிற எல்லா ப்ரோக்ராம்ஸும் டேட்டாவும் எல்லாம் ஃபஸ்ட்டு போய் ஸ்டோர் ஆகிற இடம் என்ன அப்படின்னா இந்த முதன்மை மெமரி, ப்ரைமரி மெமரின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ரேம், இன்னொன்று ரோம். ரேம் அப்படின்னா ரேண்டம் அக்சஸ் மெமரி அப்படின்னா இது ஒரு தற்காலிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு மெமரி ஆகும். அதை வந்து வாலட்டைல் மெமரின்னு அப்படின்னா என்னன்னா, இப்போ சப்போஸ் கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் டேட்டா அடித்து வச்சுருந்தாலும் டைப் அடித்து வச்சுருந்தாலும் கரண்ட் போயிடுச்சுன்னா அப்படியே ஃபுல் டேட்டாவும் எரேஸ் ஆகிடும். இதனால தான் அதுக்கு பேர் தற்காலிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைப் டைப்பு, ஒன்று வந்து டைனமிக் ரேம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஸ்டாட்டிக் ரேம். டைனமிக் ரேம் அப்படின்னா நம்ம கொடுக்குற எல்லா டேட்டாவையும் கெப்பாசிட்டர் மூலமாக சேமிச்சு வச்சுக்கும். ரெண்டாவது ஸ்டாட்டிக் ரேம், இதை வந்து ஃப்ளிப் ஃப்ளாப் சர்க்கியூட்டுன்னு சொல்லுவாங்க. இது மெயின் கேட்ச் மெமரியில் இது பயன்படுத்தப்படுகிறது. மைக்ரோ ப்ராசஸ்க்கு எப்போ தேவையான டேட்டா வேணுமோ இந்த ரேம்லேருந்து தான் சீக்கிரமாக வேகமாக எடுத்துக்கும். மைக்ரோ ப்ராசஸரை இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, சிபியூன்னு பேரு சொல்லுவாங்க. ரோம் அப்படின்னா ரீட் ஒன்லி மெமரின்னு சொல்லுவாங்க. நான் வாலட்டைல் மெமரி அப்படின்னா இப்போ சப்போஸ் கரண்ட் போயிடுச்சுனாலும் அதில் ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க டேட்டா இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் என்ன பண்ணாது, அழிஞ்சு போகாது. இதில் மெயினாக ரோம் வந்து பூட்டிங் ப்ராசஸிங் இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபிம்வேரையும் என்ன பண்ணி வச்சிருக்குன்னா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. பூட்டிங் ப்ராசஸ்னால் இப்போ சிஸ்டத்தை நீங்கள் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா hard disk இல் இருக்கிற ஓஎஸ்ஸை லோட் ஆகி சிஸ்டம் ஆன் ஆகுது பாருங்கள், அந்த அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் பூட்டிங் ப்ராசஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபிம்வேர்னா என்னென்னா ஒரு hardware எப்படி செயல்படணும் அப்படின்ற அடிப்படை பேசிக் software ஐ அதுக்குள்ளே வச்சுருக்கோம். இது வந்து மற்ற software உக்கும் hardware உக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பிரிண்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரிண்டரோட ஃபிம்வேர் என்ன பண்ணும் அப்படின்னா எப்படி பிரிண்டிங் ஒர்க்கெல்லாம் செய்யணும், செயல்படுத்துவது அப்படின்றதெல்லாம் நிர்ணயிக்கிறது தான் இந்த ஃபிம்வேர்னு சொல்லுவாங்க. இது ரோமில் ஸ்டோர் ஆகி வச்சிருக்கும். இது வந்து பிஆர்ஓஎம் ப்ரோக்ராமபிள் ரோம் அப்படின்பாங்க. இதில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ப்ரோக்ராமை இன்ஸ்ட்ரக்ஷனை எழுதி வைக்க முடியும். திருப்பி வேறு எதுவும் எரேஸ் பண்ணிவிட்டு எழுத முடியாது. ரெண்டாவது என்னன்னா எரேசபிள் ப்ரோக்ராமபிள் ரோம். இது என்ன பண்ணுவோம், யூவி ரேஸை யூஸ் பண்ணி லைட்டை யூஸ் பண்ணி எரேஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் என்ன பண்ணிக்கலாம், ரீப்ரோக்ராம் பண்ணிக்குவாங்க. அடுத்த ஒன்று எலக்ட்ரிக்கலி எரேசபிள் ப்ரோக்ராமபிள் ரோம். இதில் என்னென்னா எலக்ட்ரிக்கல் கரண்ட் யூஸ் பண்ணி எரேஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ரீப்ரோக்ராம், அது திரும்பவும் ப்ரோக்ராம் எழுதிக்கலாம். இது வந்து ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து பார்க்க போகிறது செகண்டரி மெமரி. செகண்டரி மெமரி அப்படின்னா ரெண்டு இருக்குது, ஹெச்டிடி, எஸ்எஸ்டி. ஹெச்டிடி அப்படின்னா hard disk டிரைவ். அதாவது ரொம்ப நாளாக நம்ம தேவையான எல்லா ப்ரோக்ராம்ஸையும் டேட்டாவையும் ஸ்டோர் பண்ணி ரொம்ப காலமாக இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டிஸ்கில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரீட் அண்ட் ரைட், அதாவது ரீட் அண்ட் ரைட் போன்ற ஒரு ஹெட்டு மாதிரி இருக்கும். அது மெக்கானிக்கல் ரிலேட்டட் டிவைஸ் மாதிரி இருக்கும். இதில் அதிகமான டேட்டாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது சாலிட் ஸ்டேட் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வேகமாக செயல்படும். ஆனால் மெக்கானிக்கல் டிவைஸ் மாதிரி மேலே இருக்க ஹெட்டு மாதிரிலாம் இருக்காது. இது ஃபாஸ்ட்டாக டேட்டாவை ரீட் அண்ட் ரைட் பண்ணும். ஹெச்டிடியை விட இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளாஷ் மெமரியாக இது யூஸ் ஆகுது. அடுத்தது ஆப்டிக்கல் மெமரி. இதில் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிடி, டிவிடி, ப்ளூரே யூஸ் பண்ணுறாங்க. சிடி, டிவிடி, ப்ளூரே டிஸ்கில் பிட்ஸ் அண்ட் லேண்ட்ஸ் என்ற அமைப்பு மூலம் என்ன பண்ணுது, டேட்டாஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணப்படுகிறது. பிட்ஸ்னா என்னன்னா இந்த டிஸ்க் மேற்பரப்பில் ஒரு சின்ன குழி மாதிரி காணப்படும். அது வந்து பைனரி ஜீரோன்றதை ரெப்ரசன்ட் பண்ணும். லேண்ட்ஸ் அப்படின்னா இந்த பிட்ஸுக்கு இடையில உள்ள சமமான பகுதியை தான் என்னன்னு சொல்றது லேண்ட்ஸ்ன்றாங்க. இது பைனரி ஒன்னை பிரதிபலிக்கிறது. ஸோ டேட்டா வந்து எப்பவுமே எப்படி ஸ்டோர் ஆகும்னா ஜீரோ அண்ட் ஒன்னாக தான் ஸ்டோர் ஆகும். நம்ம செய்கிற ப்ரோக்ராமோட டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்கிற யூனிட்ஸு ஸ்டார்டிங் என்ன சொல்லுவாங்க, பிட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வாட்டரை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு லிட்டர் அப்படி யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூனிட்ஸ் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா பிட்ஸ். இதுலேருந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற டேட்டாக்களை நம்ம தேவையான பொழுது என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். அடுத்தது கேட்ச் மெமரி. மைக்ரோ ப்ராசஸருக்கு உள்ளேயோ பக்கத்துலேயோ சின்னதாக அதிகமான ஸ்பீடு கொண்ட ஸ்டோரேஜ் ஏரியா தான் கேட்ச் மெமரின்னு சொல்கிறோம். இது வந்து ஃப்ரீக்வெண்ட், அடிக்கடி நம்ம எந்த இதெல்லாம் டேட்டாவை இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறோமோ எடுக்கிறோமோ அதெல்லாம் டெம்பரவரியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். மைக்ரோ ப்ராசஸருக்கு தேவையான டேட்டாவையும் இன்ஸ்ட்ரக்ஷனையும் நார்மலாக ரேமில் போய் தான் அக்சஸ் பண்ணும். இதனால டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணுற டைம் வந்து அதிகமாகுது. இந்த டைம் டியூரேஷனை குறைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த கேட்ச் மெமரி. இந்த கேட்ச் மெமரி என்ன பண்ணும்னா மைக்ரோ ப்ராசஸ்க்கு தேவையான டேட்டாவையும் இன்ஸ்ட்ரக்ஷனையும் முன்னாடியே போய் ரேம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து தனக்குள்ளே வச்சுட்டு தேவையான போது டேட்டாவையும் இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுக்கும். இதனால டைம் டியூரேஷன் கம்மியாகி ப்ராசஸிங் ஸ்பீடு ரொம்ப இன்க்ரீஸாக இருக்கும். இதனால computer இன்னும் ஸ்பீடாக ஒர்க் ஆகுது. இதில் மூணு லெவல்ஸ் இருக்குது. எல் ஒன் கேட்ச் அப்படின்னா ரொம்ப ஸ்மாலஸ்ட் ஏரியா டூ கேபிலேருந்து சிக்ஸ்டி ஃபோர் கேபி வரையும் இருக்கும். இது ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். இது எங்கே இருக்குன்னா டைரெக்டாக அந்த CPU, அதாவது மைக்ரோ ப்ராசஸ்க்குள்ளே இது இருக்கும். அடுத்தது எல் டூ கேட்ச். இது வந்து எல் ஒன் கேட்சை விட கொஞ்சம் பெருசு, பட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இது வந்து சிபியூக்குள்ளே இருக்கலாம், இல்லைன்னா பக்கத்துலேயே சிபியூக்கு பக்கத்துலேயே இருக்கலாம். CPU நான் சொல்கிறது மைக்ரோ ப்ராசஸரை. அடுத்தது எல் த்ரீ கேட்ச். இது ஒரு லார்ஜஸ்ட் பெரிய ஸ்டோரிங் இது. இது எதுக்குள்ளே இருக்குன்னா CPU கோருக்குள்ளே இது ஸ்டோர் ஆகி இருக்கும். இதன் மூலமாக நம்ம வந்து போய் hard diskல இருந்து போய் எடுக்கிறதுக்கு பதிலாக, ரேம்லேருந்து போய் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த கேட்ச் மெமரியில் போய் ஈஸியாக எடுத்து மைக்ரோ ப்ராசஸ் ஒர்க் பண்ணும். இதனால computer ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் ஆகும். அடுத்து பார்க்க போகிறது விர்ச்சுவல் மெமரி. விர்ச்சுவல் மெமரி அப்படின்னா ஒரு ப்ரோக்ராம் செய்ய போகிறீங்க, இல்லை ஒரு ப்ரோக்ராமை hard diskலேருந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா அது மெயினாக ஃபஸ்ட்டு எங்கே தான் வந்து ஸ்டோர் ஆகி நிற்கும்னா ரேமில். hard diskல இருந்தனாலும் சரி, நீங்கள் டைப் அடித்தானாலும் சரி, ரேமில் தான் வந்து தற்காலிகமாக ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரேம் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா hard disk ஐ தற்காலிகமாக ஒரு ரேம் மாதிரி செயல்படுத்துகிற ஒரு தொழில்நுட்பம் தான் என்னன்னு சொல்கிறது விர்ச்சுவல் மெமரி அப்படின்னு. ஃபைல் மாதிரி உருவாக்கி அதில் டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். இது வந்து hard diskகவே ரேமாக பயன்படுத்துகிற ஒரு மெத்தடு தான் விர்ச்சுவல் மெமரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்க்க போகிறது ரிஜிஸ்டர் மெமரி. ரிஜிஸ்டர் மெமரி என்பது டைரக்டாக சிபியூவில் இருக்கிற ஒரு சின்னதை மிகவும் ஃபாஸ்ட்டாக ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒரு லொக்கேஷனாக இருக்குது. இது மெயினாக வந்து calculation purpose, for example arithmetic and logic operations இருக்குன்னா அதுக்கு தேவையான டேட்டாவையும் இன்ஸ்ட்ரக்ஷனையும் தற்காலிகமாக இந்த ரிஜிஸ்டர் மெமரி பண் மெமரியில் போய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. எப்போ இந்த கால்குலேஷன் நம்ம செய்கிறோமோ அப்போ தேவையா அதற்கு தேவையான டேட்டாவை போய் ரிஜிஸ்டர் மெமரிலேருந்து எடுத்துகிட்டு வந்து செய்து ஃபாஸ்ட்டாக computer ஒர்க் பண்ணி நம்மளுக்கு தேவையான ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. நார்மலாக இதுக்கு தேவையான டேட்டாவை எங்கே போய் எடுக்கணும்னா ரேம்லேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வரோம். ஆனால் இந்த ரிஜிஸ்டர் மெமரி இருக்கிறதுனால சீக்கிரமாக தேவையான டேட்டாவை எடுத்து கால்குலேஷன் பண்ணி நம்மளுக்கு ரிசல்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணனால கம்ப்யூட்டரோட ஸ்பீடு இன்னும் அதிகமாக ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. இது வரைக்கும் என்னென்ன மெமரி யூனிட் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த மெமரி யூனிட்டை யூஸ் பண்ணி இந்த computer எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு செஃப் வந்து ஒரு டிஷ்ஷு உருவாக்க போகிறாரு, செய்ய போகிறாருன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எவ்வளோ தூரம் அவர் பக்கத்தில் இருக்குதோ அதை பொறுத்து தான் அவரால் ஸ்பீடாக அந்த டிஷ்ஷை செய்ய முடியும். அது போல தான் கம்ப்யூட்டருக்கு தேவையான டேட்டா எவ்வளோ சீக்கிரமாக மைக்ரோ ப்ராசஸர் கிடைக்குதோ அதை பொறுத்து தான் கம்ப்யூட்டரோட ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சமையல் செய்ய போகிறீங்க அப்படின்னா சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம ஒரு பல்காக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் ஒரு இடத்துல. அந்த இடத்துக்கு பேர் ஸ்டோர் ரூம்னு சொல்லுவாங்க, இல்லை வேர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே போல தான் கம்ப்யூட்டரில் நம்மளுக்கு தேவையான எல்லா datas, programs, applications, operating system எல்லாம் ஸ்டோர் ஆகி இருக்கிற இடம் என்னன்னா ஹார்ட் டிஸ்க்னு சொல்லுவோம். இப்போ செஃப் வந்து ஒரு சமையல் பண்ண போறா, ஒரு டிஷ் பண்ண போறாருன்னா அதற்கு இன் இன்னைக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் என்ன பண்ணுவாருன்னா ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் ஒரு செல்ஃப் இருக்கும், கிச்சன் செல்ஃப்ல என்ன பண்ணி வச்சிருப்பாங்க, அடுக்கி வச்சிருப்பாங்க. அதே போல தான் கம்ப்யூட்டரில் நம்மளுக்கு தேவையான ப்ரோக்ராமை செய்ய போகிறோம், ஒரு அப்ளிகேஷனை இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம், இல்லை ஒரு வேர்டு செய்ய போகிறோம்னா அதுக்கு இல்லை கரண்ட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கிற ப்ரோக்ராமை வந்து தற்காலிகமாக இந்த ரேமில் வச்சுக்கும். அதே போல தான் இப்போ நீங்கள் சமையலில் வந்து ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் தேவையானது பொழுது ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி யூஸ் பண்ணுற மசாலா பொருட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் ஆயிலு, உப்பு, மிளகு, சீரகம், இந்த ஐட்டம்லாம் என்ன பண்ணியிருப்போம், ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இது ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது. இதே போல் கம்ப்யூட்டரில் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எந்தெந்த டேட்டாவை என்னென்ன ப்ரோக்ராமை அடிக்கடி ஓப்பன் பண்ணுறோமோ அந்த டேட்டாஸ் எல்லாம் தற்காலிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதெல்லாம் எங்கே ஸ்டோர் ஆகிருக்குன்னா கேட்ச் மெமரியில் ஸ்டோர் ஆகி இருக்கும். அதே போல் இங்கே சமையலில் செஃப் வந்து கையில் வந்து சில பொருட்களை வச்சுருப்பார். இப்போ சமைக்க ஆரம்பிக்கிறேன், சில பொருட்களை வச்சுருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் கருவேப்பிலை, வெங்காயம், வெஜிடபிள்லாம் கட் பண்ணால் கையிலே இருக்கும். இதே மாதிரி கம்ப்யூட்டரில் வந்து இப்போ ஒரு கால்குலேஷன் பண்ண போறீங்கன்னா அதுக்கு தேவையான நம்பர்ஸ் எல்லாம் வந்து தற்காலிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் தான் ரிஜிஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறது. இந்த இடத்துலேருந்து இப்போ ஒரு கால்குலேஷன் நடக்க போனால் தேவையான நம்பர்ஸை போய் ரேம்லேயோ போய் கேட்ச் மெமரியில் போய் எடுக்காது. ரிஜிஸ்டரில் இருக்கிறது நான் இடத்துலேருந்தே நம்பரை எடுத்து கால்குலேஷன் பண்ண ஆரம்பிச்சிரும். இப்போ எப்படி செஃப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் பக்கத்திலே இருக்கிறதுனால சீக்கிரமாக அந்த இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணி டிஷ்ஷை சமைச்சு முடிச்சிடாரு. அதே போல் இந்த மைக்ரோ ப்ராசஸருக்கு தேவையான டேட்டாவை என்ன பண்ணுது, போய் ஹார்ட் டிஸ்க்லேருந்து போய் ரேம்லேருந்து போய் எடுக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற எல்லா டேட்டாவும் கேட்ச் மெமரியில் வச்சுருக்கு, நம்பர்ஸ் எல்லாம் வந்து ரிஜிஸ்டரில் வச்சுருக்கனால போய் ரேமில் போய் எடுக்கிறத விட்டுட்டு ஹார்ட் டிஸ்கில் போய் எடுக்கிறத விட்டுட்டு பக்கத்தில் இந்த ரிஜிஸ்டர் கேட்ச் மெமரிலேருந்து எடுக்கிறதுனால இது என்ன பண்ணுது, ஸ்பீடாக ஒர்க் ஆகி நம்மளுக்கு தேவையான ப்ரோக்ராமை ப்ராசஸ் பண்ணி தேவையான ரிசல்ட்டை நம்மளுக்கு ஸ்பீடாக கொடுக்குது. computer ஸ்பீடாக ஒர்க் ஆகணும்னா முக்கியமாக நீங்கள் ஹார்ட் டிஸ்கில் சாலிட் ஸ்டேட் ட்ரைவ் பயன்படுத்தணும். அதே மாதிரி ரேமை ரொம்ப அதிகப்படுத்தினாலும் computer ஸ்பீடாக ஒர்க் ஆகும். கேட்ச் மெமரி அதிகமாக இருக்கிற புதிய புதுசாக CPU இருந்துச்சுன்னா அதை நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கணும். ஸோ இது மூலமாக தான் computer ஸ்பீடாக ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.